இப்படி நீங்க ஹானர் பண்ணா அது என்ன ஹானர் பண்றது? ஹானர் பண்ணா அப்படி என்ன பெருசா ஃபேவர் கிடைச்சிருமா அப்படின்னா, David is best example. தாவீது ஆடு மேய்ச்சிட்டு இருக்காரு. அவங்க அப்பா கூப்பிட்டு விடுறாரு. என்ன சொல்றாரு? டேவிட் இங்க வா சொல்றாரா? வந்து உங்க அண்ணமார போய் பார்த்துட்டு வா அப்படி சொல்றாரா? இப்ப டே டேவிட்டோட அப்பா கூப்பிட்டு இந்த சம்பவம்லாம் நடக்கிறதுக்கு முந்தையே என்ன ஆயிடும்னா, டேவிட் மேல ஒரு அனாயிட்டிங் வந்துரும். வந்துருமா இல்லையா? சாமுவேல் வந்து தாவீது என்ன பண்ணிடுறாரு? அபிஷேகிச்சார். ஜஸ்ட் because நம்ம மேல அபிஷேகம் இருக்குன்றதுக்காக எல்லாமே த- அப்படியே நேச்சுரல் நமக்கு முன்னாடி என்ன பண்ணாது வராது. இங்க நம்ம வாசிக்கும் போது அவங்க அப்பா கூப்பிட்டு நீ போய் உங்க அண்ணமார்கிட்ட விசாரிச்சுட்டு அடையாளத்தை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. நான் உங்களுக்கு ஃபுல்லா வாசிக்கல, இருந்தாலும் இருபதாம் வசனத்துடைய முதல் வார்த்தை, தாவீது அதிகாலையில் எழுந்து ஆடுகளை காவலாளி வசமாய் விட்டு. நான் ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு வேர்ட்ல தாவீது அதிகாலையில் எழுந்து ஆடுகளை காவலாளி வசமாய் விட்டு ஈசாய் தனக்கு கற்பித்தபடியே எடுத்துக்கொண்டு போய், இதுக்குள்ளேயே அந்த ரெண்டு வேர்டையும் ரெண்டு கீயும் ரெண்டு சீக்ரெட்டையும் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போறேன். ஆமே. நிறைய வசனத்தை நான் எழுதிட்டு வந்தாலும் நான் உங்களுக்கு பிராக்டிக்கலா இந்த செஷனை கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். ஹல்லேலூயா, ஆமென். இப்ப வா போ அப்படின்னு அவங்க அப்பா சொன்ன உடனே அவன் அதிகாலமே எழுந்து போனான் பாருங்க. அ- அன்னைக்கு மட்டும் தாவீது கொஞ்சம் உங்க பேர் சொல்லிக்கோங்க, நம்மள மாதிரி இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்க, நம்ம தான் டேவிட்னு நினைச்சுக்கலாம். இங்க வா கொஞ்சம் தண்ணி எடுத்து கொடு அப்படின்னா உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? ஏன் உனக்கு தான் கை இல்லையா? நம்ம என்ன கேட்குறோம் அப்பா அம்மா பார்த்து? ஆ அதெல்லாம் செய்ய முடியாது. நம்ம கான்ஸ்டன்டா ஒரு வார்த்தையை சொல்றோம் நம்ம அப்பா அம்மா கிட்ட. என்ன சொல்றோம் சொல்லுங்க? உனக்கு அதெல்லாம் தெரியாது. உங்க அப்பா அம்மா உங்க அளவுக்கு இங்கிலீஷ் பேச தெரியலனாலும், உங்க அளவுக்கு படிக்கலனாலும், உங்க அளவுக்கு அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாம இருந்தா கூட, நீங்க அவங்க வார்த்தையை ஹானர் பண்ணீங்கன்னா கர்த்தர் உங்களை ஹானர் பண்ற ஏலா பள்ளத்தாக்கு கொண்டு போவார். அன்னைக்கு மட்டும் டேவிட் நம்மள மாதிரி ஆ அதெல்லாம் முடியாது, என்னை மட்டும் ஆடு மேய்க்க வச்சுட்டு அவங்கள மட்டும் மிலிட்டரியில சேர்த்திடல, நீரே போகும், வேலைக்காரர் எத்தனை பேர் இருக்காங்க அவங்கள அனுப்பும் அப்படின்னு மட்டும் நியாயமா இருக்கிற மாதிரி கேட்டிருக்கலாம்ல டேவிட். எவ்வளவு வேலைக்காரங்க இருக்காங்க, அவங்கள அனுப்ப வேண்டியதானே? அங்கேயே வசனம் சொல்லுது, காவலாளியின் வசமாய் ஆடுகளை விட்டு போனா அந்த காவலாளி கிட்ட கொடுத்து விட வேண்டியதானே, என்கிட்ட ஏன் சொல்றீங்க அப்படின்னு கேட்காம தன் தகப்பனுடைய வார்த்தையை கனப்படுத்தினார் பாருங்க. ஹானரிங் பேரண்ட்ஸ், அதுதான் அவரை ஏலா பள்ளத்தாக்கு கொண்டு போச்சு. அங்க போனதுக்கு அப்புறம் தான் டேவிட் மேல இருக்கிற அனாயிட்டிங்கே மேனிஃபெஸ்ட் ஆச்சு. அல்லேலூயா. If you want your God to manifest, உங்க அனாயிட்டிங் உங்களுக்குள்ள இருந்து மேனிஃபெஸ்ட் ஆகணும்னா you have to honour God and people. இப்படி எல்லாரையும் கேலி செஞ்சுட்டு கிண்டல் செஞ்சுட்டு எல்லாரையும் மாக் பண்ணிட்டு அப்பா அம்மா சொல்ற வார்த்தைக்கு சுத்தமா கீழ்ப்படியாம அப்படி ஒன்றையுமே செய்யாம if you expect a favour, I am telling you sorry, கர்த்தர் சொல்வாரு என்கிட்ட இல்ல. அல்லேலூயா, ஆமென்.